உதயமே என் இதயமே, உத்தமமான கலை அரங்கமே, நீ ஆரம்பத்தில் அவதரித்தது 83 என்று நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு நீ தொலைதூரம், எனக்கு நீ மிக அருகில். நடந்தே வந்து உன்னை தரிசிப்பேன். மண் வாசனையை மறக்க முடியாது. 10 தடவை அப்படத்தை கண்டு களித்தேன். தனித்து வந்தேன், பல நண்பர்களுடன் சேர்ந்து வந்தேன். திருமணம் முடிந்து மனைவியுடன் வந்தேன், மகன்களுடன் வந்தேன், உறவினர்களுடன் வந்தேன். காலம் மாறியது, எல்லோரும் என்னை விட்டு போனார்கள், என் மனைவியை தவிர. தற்போது வந்தேன். ஊழியர் சொன்னார், ஒரு மாதத்திற்கு பிறகு மறு அவதாரமாக அடுக்குமாடி கட்டடமாக மாறப்போகிறாய். உன்னை அழித்த பெருமை திரையுலகையே சாரும். யோசித்து பார்த்தால் பலருக்கு இந்த உண்மை தெரியும். நீ தனிமரமாக நிற்பது என் கண்களை குளமாக்கியது. வந்தபோது திரையிட்ட படம் ஆயிரத்தில் ஒருவன். ஆம், தமிழகத்தில் 1000 திரையரங்கம் இருந்திருக்கலாம், ஆனால் உன்னை போல் இல்லை. அன்புடன் உன் ரசிகன் குருபிரசாத்.